மற்றும் ஒரு முக்கிய செய்தி, ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கர பாண்டியன். பாஸ்கர பாண்டியன், எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy தெரிவித்திருக்கும் இந்த கண்டன செய்தியில் என்னவெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்?
கனகதாரா, நேற்று நள்ளிரவு ராணிப்பேட்டை சிப்காட்டில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தின் மீது இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் முகமூடி அணிந்து 2 பெட்ரோல் குண்டுகளை காவல் நிலையத்தின் மீது வீசி சென்றிருக்கின்றனர். காவல் நிலையத்தினுடைய இரும்பு கேட்டானது பூட்டப்பட்டிருந்ததால் அசம்பாவித சம்பவங்கள் ஏதுமின்றி அந்த பெட்ரோல் குண்டுகள் மட்டும் வீசப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த சம்பவத்திற்கு தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadi k palanisamy தன்னுடைய கண்டனங்களை பதிவிட்டிருக்கிறார். இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அவர் பதிவிட்டிருப்பதாவது, ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாகவும், என்னதான் நடக்கிறது இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒரு ஏடிஜிபி தன்னை கொலை செய்யும் நோக்கில் தன் அலுவலகம் தீக்கரையாக்கப்பட்டதாக சொல்வதும், காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்படுவதும் தான் சட்டம் ஒழுங்கு காக்கப்படும் ஆட்சியா என கடுமையான கேள்விகளை அவர் முன்வைத்திருக்கிறார். நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இப்படி ஒரு தறிகெட்ட ஆட்சி நடத்திவிட்டு சட்டம் ஒழுங்கை சிறப்பாகத்தான் நடத்தி வருகிறேன் என்று வாய்க்கூசாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பச்சை பொய் பேசுவதற்கு வெட்கமாக இல்லையா எனவும் கடுமையாக சாடியிருக்கிறார். காவல் நிலையம் கூட பாதுகாப்பான இடமாக இல்லை என்ற நிலைக்கு சட்டம் ஒழுங்கை படு பாதாளத்திற்கு தள்ளிவிட்ட ஸ்டாலின் மாடல் அரசுக்கு தன்னுடைய கடும் கண்டனங்களையும் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தின் பதிவு வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசியவர்களை கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய மாடல் திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அவர் தெரிவித்திருக்கிறார். கனகதாரா.
ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்திற்குள் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பாஸ்கர பாண்டியன்.